செருப்பு போடக்கூடாது, நீங்க எனக்கு சட்டம் போடக்கூடாது.
சட்டம் போடக்கூடாதா?
நீங்க வச்ச ஆள் கிடையாது, நானும் நான் வச்ச ஆள் தான் நீங்க.
ஓ சவுளாருக்கு ஓ சவுளாருக்கு இருமாவரே இருமாவரே
இது என்னோட ராஜ்யம். எங்க அண்ணன் அனுமதி கொடுத்ததுக்கு என்ன என்ன அதட்டியல் என்ன இந்த அரட்டுறத உருட்டுறது மிரட்டுறத வேற வழி வச்சுக்கணும்.
ஓ சவுளாருக்கு இங்க யாரும் ஆள் இல்ல.
என்ன கிட்ட வந்து சேட்டையை ஒடிச்சு முடியாது முதல்ல.
நான் நில் நான் நில்லுன்னா நிக்கணும், உட்காருனா உட்காரு, இல்லைன்னா
இந்த குரங்கு இந்த குரங்கு சேட்டையெல்லாம் கொண்டு போய் ஸ்ரீமதி பாண்டிக்கிட்ட வச்சுக்கணும்.
எப்படி
என்ன கிட்ட வச்சுக்கணும் சேட்டையை ஒடிச்சு முடியாது முதல்ல.
யார்
செருப்பை பத்தி ஏன் கீழ்த்தரமா நினைக்கிறீங்க?
எதுக்காக வர்றது? அதாவது காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க. ஒரு ஊர்ல தோரணம் கட்டிட்டாங்கனாக்கா அந்த ஊர்ல திருவிழா நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதான் உண்மை. செருப்பை போட்டு சுத்திக்கிட்டு வந்தில்ல, அப்ப ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணம் என்ன அப்படின்னு நீ சொல்லணும்.
சரி,
இருந்தா கதையின் முறைப்படி
கூட்டத்தில் கூடு அந்த வள்ளலை வாழ்த்தி நெஞ்சில் கொண்டாடி எங்கள் நாடு தொண்டை நாடு.
அப்படியா?
ஏன்னா செருப்புக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதே பரதனா பட்டவன் தன்னை நாடத நாட்டை நான் ஆள மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராமருடைய பாதரோட சேவத்தை தான் நாட்டை ஆண்டான். எங்க? நந்தி கிராமத்துல. அப்ப செருப்புக்கு சிறப்பு இருக்கா இல்லையா? அதே நேரத்துல தின்னப்பா நாயனார். இந்த தின்னப்பா நாயனார் என்ன பண்ணுவாரு அப்படின்னா தினமும் காட்டுக்கு வந்து வேட்டைக்கு போவார். மிருகங்களை கொண்டு வந்து முதல்ல சமைச்சு முதல்ல தின்னப்பட்டு சாப்பிட்டுட்டு எச்சில் பட்டதை வந்து சிவபெருமானுக்கு வச்சு படைப்பாரு. ஏன்னா அது நல்லா இருக்கா, இது நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் தின்னு பார்த்துட்டு எச்சில் பட்டதை வந்து சிவபெருமானுக்கு வச்சு படைப்பார். அப்ப சிவபெருமான் என்ன நினைச்சாரு? தினமும் நமக்கு எச்சில் பட்டதே வச்சு படைக்கிறானே, இவனை சும்மா விடலாமா? இவனை சோதமனம், இவன் என்ன பெரியாளா, இவனுக்கெல்லாம் என்ன தெரியும் நான் கேட்கிறேன்.
கவன்
இவன் என்ன பெரியாள் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான், இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்?
கவன் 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 கை வேணுமா வேண்டாமா? கையை ஒடிச்சு போடுவேன்.
ஐயோ, அறியாதவனோட குடியிருக்கலாம், உங்களை மாதிரி புரியாதவனோட குடியேற்க முடியாது. ஒண்ணு சொல்ல அறிவு இருக்கணும், சுய அறிவு இருக்கணும். உங்கள்கிட்ட ரெண்டு அறிவுமே இல்லைன்னு நினைக்கிறப்ப நான் சொல்றது கதை மூணின்னு சொல்லி என் மூக்க சொல்றீங்க.
அதாவது அதாவது
உங்களை சொல்றேனா? வீட்டுக்கு வர விருந்தாளியே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படிதான் சொல்லணும். வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க இப்படி சொல்ல முடியுமா? ஏதோ இந்த பிள்ளைக்கு வாதம் போல கையை எப்படியே வச்சுட்டு பேசி சொல்லவா?
திசை திசைகள் எட்டு, திக்குகள் பத்து.
ஆ ஆ
ஆக ஏதோ ஒரு திசையை பார்த்து சொல்லலாம். அதுதான் வாடான்னு சொல்றப்ப மட்டும் கை ஏன் பக்கம்
அட கதையில உங்களையா சொல்றேன், சொன்னா நேரடியா கேட்க மாட்டானா?
கதை இல்லையா? எங்க நீ சரியான பொம்பளை கேளு பாப்பான்.
பொம்பளை பொம்பளை மானத்தை கெடுத்து நான் பொம்பளையா?
ஆமா,
நான் பெண்ணு. கல்யாணம் ஆனாதான் பொம்பளை, கல்யாணம் ஆனாதான் சாமி பொம்பளை.
பொம்பளை பொம்பளை என்ன அர்த்தம் தெரியுமா? இருமாற, அதுவும் பூலோக கணக்கு.
ஆகாம இருக்கிறவங்களும் பெண்ணுன்னு தான் சொல்லணும்.
அதாவது இருமாற ஆம்பளை என்ன பொம்பளை என்னன்னு தெரியுமா?
பொம்பளைங்கிறிய? ஆ
ஆணுக்கு பிறந்த பிள்ளை ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை என்பது மருவி ஆம்பளை இருந்துச்சு.
ஆ
பொம்பளை அதாவது பெண்ணுக்கு பிறந்த பிள்ளை வந்து பெண் பிள்ளை, பெண் பிள்ளை, பெண் பிள்ளை என்பது பொம்பளை இருந்துச்சு.
ஆ ஆ
நீ பொம்பளைக்கு தானே பிறந்த, அப்ப நீ பொம்பளை தானே? என்ன என்னண்ணே
பெண்ணு சார் தெளிவா செய்தி. அப்புறம் என்ன நாரதர் கூட்டிட்டு சரி, என்ன சந்தியார் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா என்னன்னு கேட்கிறேன்.
என்ன பேச என்ன பேச
கதையை சொல்லிட்டு இருக்கோம்ல, செத்த நேரம் மூடி நின்னுங்க, போங்க வந்து உங்க வாயை மூடிட்டு போய் தொலைங்க.
என்ன திறந்து இருக்கு இப்ப? இப்படி தெளிவா சொல்லு.
ம் அப்ப இவனை வந்து சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய ரத்தம் வலியுது.
ஆ பேசுங்க.
அப்ப திண்ணப்ப நாயனார் என்ன பண்றாரு? தன்னுடைய ஒரு கண்ணை பறிச்சு அந்த ரத்த வரல கண்ணை சாமுக்கிறார். மறுகள்ல இருந்து ரத்தம் வரும்போது என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கண்ணையும் பிடிக்கிட்டா அடையாளம் தெரியாது அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன பண்றாரு? தன்னுடைய காலில் உள்ள பாதரட்சியோட சிவபெருமானுடைய கண்ணுல முத்தினாராம். அப்ப சிவபெருமானை ஏத்துக்கிட்டாரு. உங்களுக்கு என்ன அப்படியே பட்டுக்கிட்டு போயிருச்சு நான் கேட்கிறேன். இப்ப அதே நேரத்துல ஜமதக்னி முனிவர் ரேணுகாதேவி, இந்த ஜமதக்னி முனிவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அம்பு விடுவார். அது போய் ஒரு குறிப்பிட்ட தூரத்துல போய் விழுகும். அது போய் ரேணுகாதேவி போய் எடுத்துக்கிட்டு வரணும். ஒரு நாள் அம்பு விடும் பொழுது எடுத்துக்கிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்ப ஜமதக்னி முனிவர் கேட்கிறார், எதுக்காக நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ரேணுகாதேவி சொல்றாங்க, என்னால சூடு தாங்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஜமதக்னி முனிவர் என்ன பண்றாரு? சூரியனை பார்த்து அம்பு விடுறார். சூரியன் இறங்கி வந்து ரேணுகாதேவிக்கு பாதரம் செய்யும் குடையும் கொடுத்தாங்களே. அப்படி இருக்கும்போது செருப்புக்கு சிறப்பு இருக்கா இல்லையா? இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு. பேசினா பேசிக்கிட்டே போகலாம். அப்ப நான் இருக்கிறது காடு, கல் இருக்கும் முள்ளு இருக்கும் அப்படிங்கிற காரணம் நான் செருப்பு போட்டு நிக்கிறேன். சரி, நான் தான் செருப்பு போட்டு வந்திருக்கேன்ல, நீங்க ஏன் பாதரட்சை நீங்க ஏன் போட்டு வரல?
இருக்காரு. என்னது?
முனிவருக்கு சிறந்தது எது அப்படின்னா பாதரட்சை, நீங்க ஏன் போட்டு வரல?
எனக்கு வந்து இந்த இடத்துல யார் இருக்கா?
இந்த இடத்துல நாங்க தான் இருக்கோம்.
நீங்க இருக்கீங்க.
ஆ
உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான் எங்க இருக்காரு?
ஆ அங்கே இருக்காரு.
யார் இருக்காரு?
ஆ
அவரை மதிச்சு நான் போட்டு வரல.
அடேங்க அப்போ வாயை வச்சு நல்லா பொழைச்சிருக்கிய சாமி.
வாயில ஏன்னா மேடைக்கு போயிட்டோம்னாக்கா சமாளிக்க தெரிய அந்த புத்தி வேணும். இருந்தாலும் கூட முதல்ல வந்த உடனே எப்படி வாழ்த்து கொடுத்தீங்க?
சரி, எச்சியை எடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதை போல் நான் உங்களுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
எச்சியை எடுத்து யாருக்காது இறைவனுக்கு பண்ணுவாளா?
எச்சில் பரிசுத்தம், வாந்தி பரிசுத்தம். எச்சியால் அபிஷேகம் செய்யலாமா செய்யக்கூடாதா?
எப்படிமா செய்ய முடியும்?
நான் எச்சியால் அபிஷேகம் செய்யலாங்கிறேன்.
எப்படி சொல்றியா?
இப்ப சாமிக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யறோம்.
ஆ
பால் எப்படி வருது?
ஆளு பசுமாட்டுல இருந்து வருது, சும்மா வராது.
சும்மா வந்துருமா? அந்த பசுமாட்டை என்ன பண்ணணும்?
பசுமாடு வந்து கன்றிக்கணும்,
கன்று போடணும் அப்படின்னா பசுமாட்டை என்ன பண்ணணும்?
அதை வந்து சினைக்கு போடணும்.
சரி, கன்றுக்குட்டி கன்னுக்குட்டி அவுத்து விடுறோம்.
ஆ
கண்ணுக்குட்டி வாங்கி வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம்? அந்த பாலை பீத்து கூட சாமி கூட அபிஷேகம் செய்யறோமா இல்லையா?
பால்
அப்ப அந்த எச்சியை அந்த சாமி ஏத்துக்கிறதா இல்லையா? அப்ப எச்சியால் அபிஷேகம் செய்யலாமா செய்யக்கூடாதா? இப்ப காளை மாட்டுல பால் பால் கறக்கலாமா?
காளை மாட்டலையா?
நான் காளை மாட்டுல நான் பால் கறப்பேன்.
நானும் தான் கறப்பேன்.
சரி, எப்படி?
காளை மாட்டுல காளை மாட்டுல வந்து ரொம்ப எளிதாகவே பால் கறக்க முடியும்.
ஆ ஆ காலை மாலை, காலை மாலைன்னு இருக்குல்ல, இப்ப காலையில பால் கறக்கலாமா இல்லாம காலை மாட்டுல பால் கறக்கலாம்?
ஆமா, ஏன்னா மாலை முதல்ல வருமா காலை முதல்ல வருமா?
காலை காலை தான் முதல்ல வரும்.
காலை தானே வரும்.
ஆ
காலையில பால் கறக்கிறதுனால காலை மாட்டுல, ஏன்னா காலையில மாட்டுல தான் பாலை கறக்க முடியும். அப்ப காளை மாட்டுல பால் கறக்கலாம்.
ம் இப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குங்க. இப்ப அஞ்சு சிவலிங்கம் இருக்கு, எங்க இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
திருச்செந்தூர்
திருச்செந்தூர். அதே நேரத்துல மூணு சிவலிங்கம் எங்க இருக்குன்னு என்ன சொல்லுவீங்க?
அப்படின்னா காளையார் கோயில், சொர்ண காளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் அப்படின்னு மூணு இருக்கு. அதே நேரத்துல ரெண்டு லிங்கம் எங்க இருக்குன்னு என்ன சொல்லுவீங்க? ரெண்டு லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்கன்னு அப்படின்னா ராமேஸ்வரத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணம். அந்த கதையை நான் அப்புறம் சொல்றேன். அதே நேரத்துல ஒரு சிவன் கோயில்ல லிங்கமே கிடையாது, லிங்கமும் கிடையாது, நந்தியும் கிடையாது, கொடிமரமும் கிடையாது. அது எந்த ஊரு அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப சிவனுக்கு என்ன வேலைங்க?
சிவனுக்கு வந்து அழிக்கக்கூடிய வேலை, படைக்கக்கூடிய வேலை, காக்கக்கூடிய வேலை.
பிரம்மனுக்கு என்ன வேலை? மகாவிஷ்ணுக்கு என்ன வேலை? இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு. யமனுக்கு என்ன வேலை?
யாருக்கு?
யமனுக்கு
எவனுக்கு வந்து உயிரை பிடிக்கக்கூடிய வேலை.
நம்ம உயிரை யமன் பிடிக்கிறார்ல, யம உயிரை யார் பிடிச்சது?
ஆமா, எல்லா உயிரையும் பிடிக்கக்கூடியது எவன் தான்.
ஆனா யமன் உயிரையே ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. யாரு?
அதாவது முத்துராமலிங்கமா, உத்தரகாண்டனா. அதாவது ஒரு சிவ ஆலயம் அப்படின்னா ஒண்ணு லிங்கம் இருக்கணும், இல்லைன்னா கொடிமரம் இருக்கணும், இல்லாட்டி நந்தி இருக்கணும்.
ஆமா.
அதுதான் சிவ ஆலயம். ஆனா இதுல எதுவுமே இல்லை, ஆனா அது சிவ ஆலயம். அப்படின்னா வேற எதுவும் இல்லை. என் ஊர் பக்கத்துல தான், என் ஊர் பக்கத்துல அறந்தாங்கி அருகாமையிலே உள்ள திரு ஆவி உடையார் கோவில், திருப்பெருந்துறை.
ம் பெரு திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவடையார் கோயில லிங்கமும் கிடையாது, நந்தியும் கிடையாது, கொடிமரமும் கிடையாது.
திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவில்ல தான் அங்கே என்ன பண்ணுவாங்க படைகள்
ஆறுல சோறு.
ஆவி ஆவி அந்த சோட்டை அந்த சோத்தை வந்து வடிச்சு சூட்டோட கொண்டு போயிட்டு வச்சு அந்த ஆவி இருக்குல்ல, அதுதான் நைவேத்தியமே.
ஆ ஆ ஆ
அதனாலதான் திரு ஆவி உடையார் கோவில் ஆவுடையார் கோவில் அப்படின்னு பேர் உண்டு.
ம்
ஆக இப்படி பேசுறீங்க, நாயன்மார்கள்ல வந்து எத்தனை பேர் நாயன்மார்?
அறுபத்தி மூணு நாயன்மார்கள்.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல எத்தனை பெண்ணு?
மூணு.
யார் யாரு?
இசைஞானியார், மங்கையர்க்கரசியார், காரைக்காலம்மையார்.
ஆ, காரைக்கிழமையாருக்கு உண்மையான பேர் என்ன?
நான் சொல்றேன்.
ஆ,
நான் கேட்டேன்.
எதுக்காக கேட்டேன்னா சிவனை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீல்ல.
ஆ
இப்ப நான் சொல்றேன், இப்ப நீங்க கேட்ட என்ன காலதாமதம் காரிய கிடையாது. வந்திருக்கக்கூடிய ராஜவாத்தி வந்து என்னுடைய வாத்தியார், என்னுடைய வாத்தியார் அவங்க நிறைய பாடுவாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய ராகம்லாம் பாடுவாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம நேரத்தை கொஞ்சம் சுருக்கிக்கிறோம். ஆக நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, எல்லா உயிரையும் பிடிக்கக்கூடியது யமதர்மன். ஆனா யமனோட உயிரை பிடிச்சது எவன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வேற யாரும் இல்ல, சிவபெருமான் தான் பிடிச்சது.
ம் ம்
எங்க அப்படின்னா ஆஹ், மார்க்கண்டேய அப்படின்னு ஒரு ஆள். ஏன்னா மிருகண்டை மகரிஷிக்கும் மருத்துவ வைக்கும் பிறந்தவன் மார்க்கண்டேயன்.
ரொம்ப நாளா குழந்தையே கிடையாது. ம்
திருமணமாகி அவங்க பிள்ளைய கிடையாதுன்னு இல்ல, பிள்ளை வேண்டாம்னு அவங்க நினைச்சுட்டு இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, எல்லாரும் பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு என்ன குழந்தை இல்லாம இருக்கு என்ன அப்படின்னு. அப்பதான் போயிட்டு சிவபெருமான் என்ன தவம் இருக்கின்றார். யாரு? மிருகண்டை மகரிஷி. மிருகண்டை மகரிஷி அண்ணா கொஞ்சம் சத்தம் போடாதீங்க,
ஏன்னா அங்கிட்டு ஒரு நாடகம் நடக்குதா?
கொஞ்சம் சத்தம் போடாதீங்க, பேசுங்க
இல்ல அங்கிட்டு ஒரு வள்ளி திருமண நாடகம் நாடகம் நடக்குதான்னு கேட்கிறேன்.
பேசுங்க, கொஞ்சம் சத்தம் சத்தம் போடாம பேசுங்க, நான் பேசுறது புரியாது. ஆக அந்த சிவபெருமான் என்ன தவம் இருக்கா? யாரையும் மிருகண்டை மகரிஷி. மிருகண்டை மகரிஷி தவம் இருக்கின்ற பொழுது நேரடியாக சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுக்கின்ற பொழுது பாருங்களேன், அப்பனே உன்னுடைய தவத்தை கண்டு வச்சுங்க, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே வரம் கேட்ட உடனே என்ன சொல்றாரு? ஐயா எங்களுக்கு வெகு காலமா திருமணம் ஆகி பிள்ளை பாக்கியம் இல்லை, ஆனா ஒரு பிள்ளை வேணும் கொடுங்க அப்படின்னு. உன்னால கொடுக்க முடியுமா பிள்ளை பாக்கியம்?
யார யார சொல்றீங்க?
கொடுக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
இல்ல யார சொல்றீங்கன்னு கேக்குறீங்க?
இல்லம்மா எனக்கு உன்னால பிள்ளை பாக்கியம் தர முடியுமா?
ஓ, பூரா உங்களுக்கு மூணுமே இல்லை. இல்ல இல்ல மூணுமே இல்ல உங்களுக்கு.
மூணு இல்லைன்னு உனக்கு தெரியுமா?
அப்புறம் ஏன் என்னைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன மூணு இல்லை
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூணுமே இல்ல உங்களுக்கு
அப்படி சொல்லுங்க. ஆக அப்படின்னு யாரு கேட்டது?
கதையில.
மிருகண்டே மகரிஷி கதையில கேட்கிறாரு. கேட்ட உடனே பிள்ளை வைக்க தர முடியுமா அப்படின்னா, உனக்கு பிள்ளை தரேன், தர மாட்டேன்னு சொல்லல, ஆனா நூறு வயசு வரையும் வாழ்வான், தீய குணங்களோட இருப்பான், அப்பேற்பட்ட பிள்ளை வேணுமா?
ஆ
இல்ல பதினாறு வயசு வரையும் தான் வாழ்வான், அப்பேற்பட்ட பிள்ளை வேணுமா அப்படின்னு கேட்ட உடனே பாருங்க, உடனே யாரா இருந்தாலும் என்ன கேட்பான், நல்ல பிள்ளையா இருந்தாலே போதும் அப்படின்னு.
ம்
பதினாறு வயசு வரையும் வாழ்ந்தாலும் போதும், நல்ல பிள்ளையா இருந்தாலே கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே தந்தேன் வரம் அப்படின்னாரு. வரவும் வந்துருச்சு, பிள்ளையும் வந்துருச்சு, மார்க்கெட்டின் பேரும் சுட்டியாச்சு, அவனுக்கு பதினாறு வயசு வந்துருச்சு.
ம்
ஆக இறக்கும் தருவாய் வந்துருச்சு. இறக்கும் தருவாய் வருகின்ற பொழுது இவன் வீட்டுக்கு வெளியில போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வர்றான். திரும்ப வருகின்ற பொழுது பாருங்களேன், தாயின் தந்தையாரின் முகம் வாடி கிடக்கின்ற காரணத்தை கேட்கிறான். ஏமா இந்த மாதிரி சோகமா இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அப்பதான் இந்த விவரத்தை சொல்றாங்க. உனக்கு பதினாறு வயசு வரைக்கும் என்ன உனக்கு ஆயுள், பதினாறு வயசு முடிஞ்சிருச்சுன்னா நீ செத்து போயிருவப்பா, ஏன்னா சிவபெருமான எண்ணி தவம் இருந்து பெத்த பெத்த பிள்ளை நீ அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? எந்த சிவபெருமான எண்ணி என்னை பெத்தெடுத்தீங்களோ அதே சிவபெருமான எண்ணி நான் தவம் இருந்து என்னுடைய ஆயுள் காலத்தை அதிகப்படுத்துவானுக்கு வழியே நானே தெரிவிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, திருக்கடையூருக்கு போறாரு. திருக்கடையூருக்கு போயிட்டு அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்தை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. சொல்லிக்கிட்டே இருக்கின்ற பொழுது யம கிங்கணர்கள் வர்றாங்க. யம கிங்கணர்கள் வந்தானா அவன் பக்கத்துல கூட போக முடியல, அக்னி ஜுவாலை அப்படியே வீசி அடிக்குது. ஏன்னா சிவனோட சக்தி அவனை சூழ்ந்து உள்ளது, பிடிக்க முடியல. நேரடியாக மீண்டும் எங்கே வராங்க, யமபட்டத்துக்கு வராங்க. யமபட்டத்துக்கு போயிட்டு ஐயா அந்த சின்ன பையன் உயிரை எங்களால பிடிக்க முடியல அப்படின்னு யமதர்மன் சொல்றான். ஏட்டா ஒரு சின்ன பையன் உயிரை உன்னால பிடிக்க முடியல, நானே பூலோகத்துக்கு நேரடியா போயிட்டு அவன் உயிரை நானே பிடிச்சிக்கிட்டு வரேன். நானு யமதர்மனே நேரடியாக திருக்கடையூருக்கு வர்றாரு. வருகின்ற பொழுது பாருங்க, யமனாலேயே கிட்டக்க போக முடியல. ஏன்? சிவனோட சக்தி அங்கே அவனை காத்து கொண்டு இருக்கிறது. ஆக என்ன பண்றாரு, அந்த பாசக்கயிறை சுற்றி அப்படியே சுருட்டி தூக்கி இப்படி வீசுறாரு. பாசக்கயிறை வீசுறாரு. வீசப்பட்ட பாசக்கயிறு எப்படி போய் விழுந்துச்சு தெரியுமா? அவன் மேல மட்டும் சுத்தி இருந்தா அவன் அன்னைக்கு செத்து போயிருவான். ஆனா அவன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருந்தனால சிவலிங்கத்தின் மீது பாதியாகும், அவன் மேல பாதியாகும். ஆக ரெண்டு பேரும் சுத்தி விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் சுத்தி விழுந்தோடனே உடனே சிவபெருமானுக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா உனக்கு இந்த வேலையை கொடுத்ததே நான் தான், ஏன் உயிரையே பிடிக்க வந்துட்டியா? அது மட்டும் இல்லாம என்னுடைய பக்தனை என் கண்ணு முன்னாடியே நீ பிடிக்க வந்துட்டியாடா அப்படின்னு ஆக்ரோஷமாக எழுத என்ன பண்றாரு, இடது காலால எட்டி உதைக்கிறார். யாரு? சிவபெருமான் யமனை.
எட்டி உதஞ்ச உடனே பாருங்க, யமதர்மன் கீழே விழுகிறான். கீழே விழுகிறவன கிட்ட போய் பார்க்கிறார் யாரு? சிவபெருமான். ஆனா யமனுக்கு உயிர் இல்லை. ஆக பிடிக்க வந்தது யார் உயிர்? மார்க்கண்டே உயிர். மாறாக போன உயிர் யார் உயிர்? எல்லா உயிரையும் முடிக்கக்கூடிய யம உயிரே அங்கே போயிருச்சு. ஆக நீங்க கேட்டதுக்கு பதில் என்ன தெரியுமா?
ம்
யமனோட உயிர் யாருனால போனுச்சுன்னா மார்க்கண்டேயனுக்காக சிவனால் அழிக்கப்பட்டது திருக்கடையூர்ல.
உயிரை பிடித்த இடம் எது அப்படின்னா திருக்கடையூர்.
ஆமா.
திருப்படி மறுபடியும் சிவபெருமான் யமனுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தாருல, அது எந்த ஊர்?
ஆ ஆமா, அது திருப்பைஞ்சலி.
திருப்பைஞ்சிலி அப்படிங்கிற காரணம்.
மீண்டும் பதவி அடைஞ்சாரு
பதவி எங்கே கொடுத்தாரு அப்படின்னா திருப்ப
திருப்பட்டூர். நம்ம திருச்சி பக்கத்துல ஸ்ரீரங்கம் பக்கத்துல திருப்பட்டூர் அப்படின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்
அப்படிங்கிற காரணம். இப்ப ரெண்டு லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா ராமேஸ்வரத்துல. இந்த ரெண்டு லிங்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, ராமர் வந்து ராவணனை கொன்னுட்டாருங்க. அப்ப ராமருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அந்த தோஷத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஞ்சநேய பெருமானை போய் காசியில போய் சிவலிங்கத்தை கொண்டு வர சொல்றாரு. அவர் கொண்டு வர நேரம் ஆனதுனால ராமர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மண்ணை வந்து சிவலிங்கமா பிடிச்சு வணங்கி வழிபட்டாராம். அது ஒரு லிங்கம். அதுக்கப்புறம் அனுமான் இன்னொரு லிங்கத்தை கொண்டு வர்றாரு, அந்த லிங்கமும் இங்க இருக்கு. இப்படி ரெண்டு லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா அந்த ஊர்ல தான், ராமேஸ்வரத்துல. அந்த ஊர்ல ஏர் பிடிச்சு உழுக மாட்டாங்க, செக்கு ஆட்ட மாட்டாங்க, செங்கல் சூளை வைக்க மாட்டாங்க, உலக்க பிடிச்சி நெல் குத்த மாட்டாங்க. இதெல்லாம் இந்த ஊர்ல செய்ய மாட்டாங்க ராமேஸ்வரத்துல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மண்ணை வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணம். இப்ப என்ன காரணமா இப்ப என்ன கேட்டீங்க சாமி, அறுபத்தி மூணு நாயன்மார்களை காரைக்கால் அம்மையாருக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அதே அறுபத்தி மூணு நாயன்மார்கள இயற்பகை நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன்னுடைய மனைவியை சிவபெருமானுக்காக விட்டு கொடுத்தார்.
சிவன் அடியா இருக்கு.
ஆமா, சிவபெருமானுக்கு விட்டு கொடுத்தாரு தன்னுடைய மனைவியை.
ம்
இயற்கைக்கு மாறாக தானம் செஞ்சதுனால அவருக்கு இயற்பகை நாயனார் அப்படின்னு சிவபெருமான் கொடுத்தாரு. அதுக்கு பிறந்த உடனே ஒரு பேர் வச்சாங்கல்ல, அது என்ன பேரு?
ஆமா, எல்லாரும் கூப்பிடப்படுதா?
அதான் என்ன பேருன்னு
எல்லாரும் கூப்பிடப்படுதாமா?
போட்டோன்னா தெரிச்சு பேரு தெரியுமா? செய்தி அப்புறம்
ஏன்னா புனிதபதியார் அப்படின்னா யார் தெரியுமா? புனிதபதியார் அப்படிங்கிறது தான் காரைக்கால் அம்மையார்.
சரிங்க, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியணும்ல.
அதுக்காக
நான் சொன்னது என்ன அப்படின்னா, இயற்கை மாறாக தானம் செஞ்சதுனால இயற்பகை நாயனார் பேர் உண்டு. ஆனா இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பிரபவன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேர் உண்டு.
பிரபவா பிரபவன் நான் தான் உனக்கு புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
ஆஹ் சரி, இப்ப என்ன காரணமா வந்திருக்கீங்க? சேர்த்து சொன்னா கொண்ட முதல்ல குறைஞ்சு போகுது.
நிக்கிறது
நான் உனக்கு புருஷன், அப்புறம் ஏதுக்கு பிரிச்சு சொல்றீங்க கேக்குறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் ஆசையா இருக்க முடியும்.
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க, மாப்பிள்ளைய சொல்லுங்க சாமி.
ஆமா. ஆ
பிடிச்சிருந்தா கல்யாணம் சம்மதிக்கிறேன், பிடிக்கல அப்படின்னா போய் சம்மதமா? எனக்கு பார்த்து வந்த மாப்பிள்ளை எப்படிமா இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
ரொம்ப அழகா இருக்கணும்.
அழகா தான் இருக்காரு.
குடிக்க கூடாது, குடிக்க கூடாதுன்னு
என்னது குடிப்பாரு,
பொம்பளை எல்லாம் வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்காரு.
வச்சிருக்கிறாரு. அப்ப எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம், போய் தொலைங்க முதல்ல.
யாருன்னே தெரியல, வேண்டாமா?
எனக்கு அப்பா இல்ல சாமி, குடிக்க கூடாது, பொம்பளை வச்சுக்க கூடாது, சூதா சூதாடுறது, இது மூணு இருக்க கூடாது.
யாருமா? அப்படியா?
ம் அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க, நான் கல்யாணம் சம்மதிக்கிறேன்.
குடிப்பாருமா. தமிழ் அப்படிங்கிற அமிர்தத்தை குடிப்பாரு, பொம்பளை வச்சுக்கிடுவாரு.
ஆ ஆ
யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தீங்கு நடக்குதோ அந்த தீங்கை அழிப்பதற்காக அந்த பெண்ணை பக்கத்துல வச்சுக்கிடுவாரு.
ஆ ஆ சரி.
ஆக சூதாடுவாரு. எதுக்காக சூதாடுவாரு?
ம்
ஒரு என்ன சொல்றது, ஒரு தீய குணங்கள் இருப்பவனுக்கும் நல்ல குணங்கள் இருப்பவருக்கும் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல போயிட்டு சூது பண்ணி அந்த அதர்ம அதர்மத்தை அழிப்பாரு.
ஆ ம்
அப்பேற்பட்ட ஆளு முருகப்பெருமான்.
சரி, மாப்பிள்ளைய சொல்லுங்க சாமி.
ஆமா
முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கிய, பார்த்து வந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல சாமி.
ஆமா.
வணங்குற தெய்வத்தை போய் எனக்கு போய் மாப்பிள்ளைன்னு சொன்னா உங்களுக்கே கேவலமா தெரியலையா? கணவனே கண் கொண்ட தெய்வம், கண் கொண்டால் தான் கடமையை, மனசு வச்சா தான் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தெய்வத்தை போய் திருமணம் செய்ய முடியுமா? முதல் தரம் தான் தரம், ரெண்டாம் தாரம் ரெண்டாம் தரம் தான். ஏற்கனவே அவருக்கு தெய்வானா அப்படிங்கிற மனைவி இருக்கு. வட்டி சொத்தை விட்டு கொடுத்தாலும் கொடுப்பா, வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டா. பார்த்து.